விராலிமலை சண்முகத்திற்கு, பீளமேடு தண்டபாணிக்கும், மயிலாடுதுறை சாரங்கபாணிக்கும், இந்திய ராணுவத்தால் கொல்லப்பட்ட ஈகியர் அனைவருக்கும். ஒரே தேசம் ஒரே மொழி, ஒரே தேசம் ஒரே மொழி,
ஒரே தேசம் ஒரே மொழி,
இந்து ராஷ்டிரம் என்று வரும்,
இந்து ராஷ்டிரம் என்று வரும்.
சாதி கார்ப்பரேட் பாசிசத்தை மொழி காக்க இனம் காக்க,
மொழி காக்க இனம் காக்க,
இந்து ஈரை தந்து நின்ற, இந்து ஈர் தந்து நின்ற தமிழ்நாட்டில்
அன்னை தமிழ்நாட்டில்
கால் பதிப்போம் என்று சொல்லும்,
கால் பதிப்போம் என்று சொல்லும்
சாதி கூட்டத்தை விரட்டி அடிப்போம்,
சாதி கூட்டத்தை விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
சாதி கூட்டத்தை விரட்டி அடிப்போம்,
சாதி கூட்டத்தை விரட்டி அடிப்போம்.
எந்த களத்தில்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்து இதே நாளில் கீழப்பழுவூர் சின்னசாமி இந்திய ஆட்சி மொழி ஆக்குவதற்கு எதிராக தீக்குளித்து உயிரிழந்தார். அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளிலும் தீக்குளித்தும் நஞ்சருந்தியும் தன் உயிரை மாய்த்து கொண்டு இந்திய ஆட்சி மொழி இந்தியை மட்டும் ஆட்சி மொழி ஆக்கக்கூடாது என்ற கோரிக்கைக்காக போராடினார்கள். இந்த போராட்டத்தில் இந்திய இராணுவம் நூற்றுக்கணக்கான தமிழர்களை சுட்டுக் கொன்றது. இந்த பின்னணியில்தான் இந்தியோடு ஆங்கிலமும் தொடரும் என்று ஒரு இடைக்காலமாக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அன்றைக்கு ஜனசங்க சங்கமாக இருந்தது. ஆர்எஸ்எஸ் அவர்களுடைய கொள்கை என்னவென்றால், இந்தி திணிப்பு மட்டுமல்ல, எங்களுடைய கொள்கை மும்மொழி கொள்கை. நீங்கள் இந்தி படிக்க வேண்டும், சமஸ்கிருதம் படிக்க வேண்டும், கூடுதலாக ஏதோ ஒரு மொழியை இந்திய மொழியை படித்துக் கொள்ளலாம், ஆங்கிலம் கட்டாயம் என்று இல்லை என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனசங்கம் தன்னுடைய அமைப்பில் நிறைவேற்றிய தீர்மானமாகும். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக கத்தி முனையில் தமிழ்நாட்டை இந்தியை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும், இந்தியை திணிக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறது. தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது என்ற பெயரில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்தி கட்டாயம் என்பதில்லை, மூன்று மொழிகளை கட்டாயம் படிக்க வேண்டும். இப்போது நாம் தமிழ், ஆங்கிலம் என்ற இரண்டு மொழிகளை தமிழ்நாட்டில் படிக்கிறோம், இருமொழி கொள்கை இருக்கிறது. மாறாக மும்மொழி என்று சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு விட்டால் மூன்றாவதாக ஏதோ ஒரு மொழியை படித்தாக வேண்டுமே, இந்தியை தான் படித்துவிட்டு போவோம் என்று மக்களை ஏற்க வைக்கலாம் என்று இந்த சூது செய்கிறார்கள். அதற்காக தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்காமல், சுமார் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை கொடுக்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு, இந்த பாசிச அரசு. இந்த பாசிச அரசு இந்து, இந்தி, இந்து ராஷ்டிரம், இந்தியை சமஸ்கிருதத்தை எப்படியாவது திணிக்க வேண்டும் என்று குறியாகி இருக்கிறது. இப்படி நம்மளை நிதி கொடுக்க மாட்டோம் என்று மிரட்டியாவது ஏற்றுக்கொள்ள வைக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். நாம் இதற்கு அடிபணியக்கூடாது. இந்தி திணிப்பை என்ன விலை கொடுத்தாலும் நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்தி, இந்து, இந்து ராஷ்டிரம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இல்லை, தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று நாம் சொல்கிறோம். இந்தியா பல தேசிய இனங்களை உள்ளடக்கிய நாடு. ஒரே தேசம், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே வரி, ஒரே சந்தை என்பதை நாம் ஏற்க மாட்டோம். அதற்கான ஒரு முன்னோட்டமாகத்தான் இந்தியை திணிக்கிறார்கள். இந்த இந்தி திணிப்பு தான் எங்கள் மொழி, எங்கள் நிலம், எங்கள் மண், எங்கள் ஆறு, எங்கள் கடல், எங்கள் மலை என்று நம்முடைய வரி வரிய வரி வருவாயையும் நம்முடைய இயற்கை வளங்களையும் நம்முடைய நிலத்தையும் மண்ணையும் காப்பதற்கான அடிப்படை. இந்தி திணிப்பை எதிர்க்காவிட்டால் இந்த எங்கள் உரிமை என்று நாம் கேட்பதற்கான அடிப்படைகளை இழந்து விடுவோம். எனவே நம்முடைய நில உரிமையாகட்டும், வரி உரிமையாகட்டும், மண் உரிமையாகட்டும், பொருளாதார பொருளியல் உரிமையாகட்டும், அல்லது நமது பண்பாடு அரசியல் உரிமை, நாம் கேட்கக்கூடிய மாநில சுயாட்சியோ அல்லது தேசிய சுயநிர்ணய உரிமையாகட்டும், இவை அனைத்திற்கும் அடிப்படையாக இருப்பது நம்முடைய மொழி, தமிழ் மொழி. இந்த இந்தி திணிப்பு என்பது இந்த அனைத்து உரிமைகளையும் பறிப்பதற்கான ஒரு அடிப்படையாக அமைந்துவிடும். எனவே இந்தி திணிப்பை நாம் எதிர்ப்போம். எங்கள் மொழி, எங்கள் மண், எங்கள் நிலம், எங்கள் நாடு தமிழ்நாடு என்று உரத்து முழங்குவோம். இந்த நாட்டில் கால் பதிக்க துடிக்கும் காவி கார்பெட் பாசிச கும்பலை அடித்து விரட்டுவோம், ஓட விட விரட்டுவோம். இது எங்கள் நாடு தமிழ்நாடு. இங்கு இந்து இந்து நாட்டிற்கு இடமில்லை. இந்து இந்தி இந்து ராஷ்டிரம் என்ற வெறியாட்டத்திற்கு, ஜனநாயக மறுப்புக்கு இடமில்லை என்று உரக்கச் சொல்வோம். இந்த ஈகியரின் பெயரால், கீழப்பழுவூர் சின்னசாமி, விராலிமலை சண்முகம் உள்ளிட்ட மொழிப்போர் ஈகியரின் பெயரால் நாம் இந்த நாளில் உறுதியேற்போம். மோடி அல்ல, மோடியின் அப்பனே வந்தாலும் இந்தியை திணிக்க விடமாட்டோம். அதற்கு என்ன விலை கொடுத்தாலும் அதை தடுப்போம் என்று உறுதியேற்கிறோம்.